தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது, அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவையில் லேசான மழை பதிவாகி வருகிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய மோன்தா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி தீவிர புயலாக வலுப்பெற்று அது மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மசூலி பட்டினத்திலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கே சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், காக்கிநாடாவிலிருந்து தெற்கு தென்கிழக்கே இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்மேற்கே முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திரா கடலோரப் பகுதிகளில் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடாவிற்கு அருகில் தீவிர புயலாக இது கரையை கடந்தது. அச்சமயத்தில் காற்றின் வேகம் மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசியது. மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி அதே பகுதிகளில் நிலவியது. மற்றும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளை கடந்து நகரக்கூடும். இதன் காரணமாக இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வட தமிழகம் மற்றும் புதுவை கடலோர பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
முப்பதாம் தேதி முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. வங்கக்கடல் பகுதிகளில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதே சமயம் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இது படிப்படியாக குறைந்து முப்பதாம் தேதி காலை வரை மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆந்திரா கடலோர பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது படிப்படியாக குறைந்து மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதன் பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையக்கூடும். தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் மற்றும் இது இந்த காற்றின் வேகம் பொறுத்தவரை படிப்படியாக குறையக்கூடும். வடக்கு ஒரிசா கடலோர பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதன் பிறகு படிப்படியாக குறையக்கூடும். அரபிக்கடல் பகுதிகளில் மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் முப்பதாம் தேதி வரை மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரை மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு சென்னை எண்ணூர் பதிமூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது.
வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் பதினொன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை கத்திவாக்கம் பத்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை மாதவரம் எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, அம்பத்தூர், ஆவடி தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை திருவெற்றியூர், சென்னை அடையார், சென்னை தண்டையார்பேட்டை, சென்னை வடபழனி தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை அயனாவரம் தாலுகா அலுவலகம், திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம், சென்னை அயப்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டம் புழல், சென்னை நெற்குன்றம், சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை கொரட்டூர், சென்னை மடிப்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டம் ஜெயா பொறியியல் கல்லூரி, சென்னை சோழிங்கநல்லூர், செங்கல்பட்டு மாவட்டம் கோடம்பாக்கம் ஏஆர்ஜி, நீலகிரி மாவட்டம் மேல் பவானி, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை பெருங்குடி, செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம், திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி, காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமூக்கு, திருவள்ளூர் மாவட்டம் செம் செம்பரம்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம் இந்துஸ்தான் பல்கலைக்கழகம் தலா மூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பிடிஓ, விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம், செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டார்முத்தூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை, நீலகிரி மாவட்டம் சிறுமுள்ளி தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை தூத்துக்குடியில் முப்பத்தி இரண்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை கரூர் பரமத்தியில் இருபது டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும்.